Jaya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் sembakkam ponnambala swamigal. சிதம்பரத்துக்கு கூட்டிகிட்டு போனார் குழந்தைய. அங்க ஒரு துறவி ஆசீர்வாதம் பண்றார். சந்தோஷத்தோட வீட்டுக்கு வர்றார். யார்? திருச்சிற்றம்பலம் sokkamal தம்பதியர்கள். அதன் பிறகு இந்த குழந்தை எப்படி வளருது ponnambalam அப்படின்னா பக்திமயமாக வளர்கிறது. பக்தி சிந்தனையோட கடவுள் நினைப்போட அந்த குழந்தை வளர்றது. அந்த சிறுவனுக்கு சைவ சமய தீட்சை யார் செஞ்சு கொடுக்கறான்னா அப்பாவே செஞ்சு கொடுக்கிறார். அந்த தீட்செல்லாம் கிடைச்ச பிறகு அந்த பொன்னம்பலத்திற்கு மேலும் பக்தி சிந்தனை அதிகமாகிறது. எப்ப பார்த்தாலும் அதே ஆன்மீக நினப்பு. பல இடத்துக்கு கூட்டிட்டு போறார் அப்பா. பல கோவில்களுக்கு, பல மகான்கள் சந்நிதிகளுக்கு கூட்டிட்டு போறார். சென்னை மயிலாப்பூர்ல முத்தையா சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அப்ப அவற்றை கூட்டிட்டு வரார். இந்த குழந்தைய வாழ்த்துறார். இவருடைய தொடர்பு ஏற்பட்ட பிறகு இந்த பொன்னம்பலத்திற்கு பக்தி மார்க்கத்தை தவிர எதுவுமே தெரியல. குழந்தை வளர்ந்தாச்சு, ஒரு நல்ல வயசுக்கு வந்தாச்சு. அப்பத்தான் அம்மாவுக்கு கவலை. யாரு? sokkamal. குழந்தை இப்படியே பக்தியில போனான்னா இப்ப கல்யாணத்தை பண்றது, சாமியாரா போயிடுவான் போல இருக்கே அப்படின்னு அம்மா பயப்படுறாங்க. கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க வீட்டுல. ஆனா ponnambalam வேண்டாங்கிறார். முத்தையா சுவாமிகள்கிட்ட விஷயம் போறது. மயிலாப்பூர் சொன்ன இல்லையா, அவர் சொல்றார், பொன்னம்பலத்துக்கிட்ட சொல்றார், நீ துறவுக்கு வரணும்னா நீ இல்லறத்துல இருந்துட்டு தான் வரணும், அம்மா சொல்றபடி நீ கல்யாணம் பண்ணிக்கோங்கிற. சைதாப்பேட்டையில ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து அமிர்தம்மாள் அப்படிங்கிற பெண்மணி மனைவியாக அமைகிறார். இவர்களுக்கு சிவலிங்கம்ங்கிற பேர்ல ஒரு குழந்தையும் பிறக்கிறது. இல்லறத்தில் இருந்தவாறே பக்தி சிந்தனையோட தியானம் எல்லாமே இருக்கார், வீட்டில் இருக்கார். இவர்களுக்கு தொழில் வந்து நெசவு, நெசவு தொழில். பக்தி மார்க்கத்தில் அதிகம் போனதுனால இந்த நெசவு தொழில அதிகம் ஈடுபட முடியாம வருமானம்ங்கிறது பெருசா இல்லை. யாருக்கு? பொன்னம்பலத்திற்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல இவருடைய அப்பா இறந்து போயிடுறார். திருச்சிற்றம்பலம் இறந்து போயிடுறார். அப்பாவுக்கு தினமும் பூஜை பண்றார். அப்பாவுக்கு பூஜை, தனது தியானம் அப்படியே போயிட்டு இருக்கு. தொழில் அவ்வளவா பண்ண முடியல. இந்த சமயத்துல வீடு கட்டியிருந்தார். அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்காக அவருடைய மாமனார், யாரு? பொன்னம்பலத்தினுடைய மாமனார், அமிர்தம்மாளுடைய தகப்பனார், அவங்க கிட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா கடன் வாங்கியிருந்தார்.
இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இரநூத்தம்பது ரூபான்னா இவ்வளோ பெரிய தொகை பாருங்க. இரநூத்தம்பது ரூபா கடன் வாங்கியிருந்தார். அந்த பணத்தை கொடுக்க முடியல. ஏதான தொழில் செஞ்சால் தானே பணம் வரும். இவர் தியானத்திலையும் பூஜையிலையும் இருந்தால் எப்படி பணம் வரும்? மாமனார் ஒரு நாள் கேட்கிறாராம், யாரு இவரோட மாமனார், இப்படியே பூஜை தியானம்னு உட்காந்துட்டு இருந்தா வடை பாயசத்தோட சாப்பாடு கிடைக்குமா அப்படிங்கிறார். வடை பாயசத்தோட சாப்பாடு சாப்பிடணும்னா ஒரு ஒரு அந்தஸ்து இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. வசதி இருந்தா தானே வடை பாயசம் கிடைக்கும் இல்லையா? அதான உண்மை. அவர் சொன்ன உடனே அடுத்த கணம் இந்த வீட்டுக்குள்ள ஒரு தியான அறைக்குள்ள போயிட்டு தியானம் இருக்காராம் ponnambalam. ஒரு அரை மணி நேரம் தியானம் இருந்துட்டு வெளியில வர்றார். தனது மாமனார் மற்றுமுள்ள உறவு முறைகளை அந்த அறைக்குள்ள போய் பார்க்க சொல்ற. அந்த ரூம்குள்ள போறாங்க. உள்ள போனா தலவாழை இலை போட்டு அந்த குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை இலை போட்டு வடபாயசத்தோட சாப்பாடு. ஒரு அரை மணி நேரம் தியானம், அவ்வளவுதான். இதை பார்த்த உடனே அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே அரண்டு போனார்கள். அப்பத்தான் இவரை பத்தி தெரியறது. சும்மா வீட்டில் உட்கார்ந்துருக்கார், ஏதோ தியானம் பண்ணிட்டு இருக்கார், குடும்பத்திற்கு வருமானம் இல்லை, கட்டின வீட்டை கடன்ல கட்டியிருக்கார், அந்த பணத்தையும் கொடுக்கறதுக்கு வக்கில்ல அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா குடும்பத்துல. அவங்க அத்தனை பேருக்கும் அப்பத்தான் விஷயம் புரிகிறது, இவர் சாதாரணமானவர் அல்ல அப்படின்னு அப்பத்தான் தெரியறதா. அப்பத்தான் அவரை மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது போல இவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் நிறைய அற்புதங்கள், நிறைய அற்புதமான சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. நாளைய நிகழ்ச்சியிலும் ponnambala swamigalஐ தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.